ஒரு காலத்தில் வசதியான காய்கறி நகரத்தில் அனைத்து காய்கறிகளும் ஒன்றாக மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. எல்லோரும் தவிர்த்த ஒரு சிறிய சின்ன வெங்காயத்தைத் தவிர. சின்ன வெங்காயம் அருகில் வரும்போதெல்லாம் கேரட் அழுதது, உருளைக்கிழங்கு மூக்கை கிள்ளியது, தக்காளி ஓடிப்போய் ஆ, கண் எரிச்சல், துர்நாற்றம் வீசுகிறது. பாவம் சின்ன வெங்காயம், அவன் பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கல. அவனுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்யணும்னு மட்டும்தான் தோணுச்சு. ஒரு நாள் காய்கறி நகரத்தில் ஒரு பயங்கரமான காய்ச்சல் வந்தது. எல்லா காய்கறிகளும் தும்மி இருமி விளையாட முடியாத அளவுக்கு பலவீனமாக இருந்தது. டாக்டர் பிராக்கோலி எல்லாவற்றையும் முயற்சித்தார். கேரட் சூப், பீட்ரூட் ஜூஸ், இஞ்சி ஜம்பிங் ஜாக்ஸ் கூட. ஆனால் எதுவும் வேலை செய்யவில்லை. அப்போதுதான் சின்ன வெங்காயம் முன்வந்தது. நான் முயற்சி செய்யட்டுமா என்று அவன் தைரியமாகச் சொன்னான். மற்றவர்கள் சிரித்தனர். நீ எங்களை அழ வச்சு நாற்றமடிக்க வைப்ப. ஆனால் சின்ன வெங்காயம் கைவிடவில்லை. அவன் தன்னைத்தானே சிறிய துண்டுகளாக நறுக்கி ஒரு சூடான சூப் செய்தான். காய்கறிகள் ஒவ்வொன்றாக அதை பருகின. அற்புதமான ஒன்று நடந்தது. அவர்களின் மூக்குகள் தெளிந்தன. அவர்களின் இருமல் நின்றுவிட்டது. அவர்கள் வலிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர்ந்தார்கள். டாக்டர் பிராக்கோலி தனது புத்தகத்தை பார்த்துவிட்டு, உண்மைதான், சின்ன வெங்காயம் சூப்பர் பவர்ஸ் உடையது. அவை ஆக்சிஜனேற்றிகள் மூலம் நோயை எதிர்த்துப் போராடுகின்றன. அவை இதயத்தை வலுவாக வைத்திருக்கின்றன. அவை கெட்ட கிருமிகளை கொல்ல உதவுகின்றன. ஆம், அவை மூளை கூர்மையாக இருக்கவும் உதவுகின்றன. அன்று முதல் எல்லோரும் சின்ன வெங்காயத்தை மதித்தார்கள்.